Royal Vellore நேயர்கள் அனைவருக்கும் அழகான ஒரு வணக்கம். தொடர்ந்து நம்ம இந்த நிகழ்ச்சி மூலியமா வெள்ளூர்ல இருக்கக்கூடிய பிரபலமான ஆட்களை தொடர்ந்து சந்திச்சுட்டு வரோம், தொழிலதிபர்களை. அந்த வகையில இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா Khanna Veg restaurant managing director Thiru Boominathan sir அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்,
வேலூர் மக்கள் சார்பாக உங்களை சந்திக்க வந்ததுல மகிழ்ச்சியான ஒரு தருணம்
நன்றி. வேலூர் மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ராயல் வேலூர் சேனல் தொடர்ந்து பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது. தற்போது பதிமூணாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்ற இந்த ராயல் வேலூர் சேனலுக்கு எனது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய வேண்டும். வேலூர் என்னை வாழ வைத்த ஒரு மண், அதனால் வேலூருக்கு நான் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
சார். ரொம்ப மகிழ்ச்சி சார். நீங்க எப்பவுமே ஆக்டிவாவே இருக்கு பாத்தீங்களா சார். அதுதான் சார் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு. என்னன்னா இப்ப நான் முதல்ல உங்ககிட்ட என்ன கேட்க போறேன் அப்படின்னா, நீங்க முத முதல்ல எப்ப சார் வெள்ளூருக்கு, வேலூர் மாவட்டம் நீங்க பிறந்த ஊர் வேலூருக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம்?
நான் பிறந்த ஊர் வந்து மதுரை. மதுரை மாவட்டத்துல ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சின்ன குக்கிராமம் சம்பக்குடின்ற ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்தேன். நான் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல மதுரையில ஒரு பார்க் பிளாசா ஹோட்டல்ல என்னுடைய பணியை ஆரம்பிச்சேன். முதல்ல ஹோட்டல் தொழில் வந்து அதில் தான் ஆரம்பிச்சது. முத முதல்ல நான் ஆரம்பிக்கும் போது ஒரு ரூம் பாயா தான் போய் ஜாயின் பண்ணேன். ஆனால் என்னோட குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அன்னைக்கு வந்து வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதுனால ரூம் பாயா போய் பார்க் பிளாசா ஹோட்டல்ல ஜாயின் பண்ணி அங்கிருந்து தாஜ் கார்டன் ரீடேட் மதுரையில் பசுமலைன்னு ஒரு ஹோட்டல் அங்கே போய் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் சேலம் வந்தேன். சேலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே இருக்கும்போது ஒரு கன்சல்டன்ட் மூலமா நான் வேலூருக்கு வர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அந்த கன்சல்டன்ட் வந்து வெங்கடேஸ்வர ரெட்டின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் கன்சல்டன்சி இருக்கும்போது வேலூர் டார்லிங் ரெசிடென்சியோட ஹோட்டலை வந்து ஒரு கன்சல்டிங்காக எடுத்தாங்க. டூ தௌசண்ட்ல நான் வேலூருக்கு வந்தேன். டூ தௌசண்ட்ல செப்டம்பர் வந்து நான் வேலூருக்கு வந்தேன். அந்த ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு இரண்டு மாத காலத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து வேலூர்ல வந்துட்டோம். வந்து அந்த ப்ராஜெக்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணி அதை ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் இருந்தது. அதனால் ரெண்டாயிரத்துல நான் வேலூருக்கு வந்தேன்.
கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமா வேலூருக்கும் உங்களுக்கு சம்பந்தமா இருக்கு சார்.
ஆமா.
எப்படி சார் நீங்க ஆரம்பத்துல நிறைய ஊருக்கு சொன்னீங்க, இப்ப சேலத்துல ஒர்க் பண்ணிருக்கீங்க, மதுரை, சேலம், நிறைய ஊர்களுக்கு கண்டிப்பா போயிருப்பீங்க.
ம்
இந்த வேலூர் மட்டும் உங்களுக்கு மேக்னெட்டிக் மாதிரி ரொம்ப பிடிச்சிக்கிச்சு போல இருக்கு சார்.
ம்
சோ அந்த ஒரு அனுபவத்தை சொல்லுங்க சார் வேலூரை பத்தி.
அது கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா நாங்கள் வந்து அந்த கன்சல்டிங்ல இருந்ததுனால நிறைய ஊர்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் மதுரை சேலம் மட்டும் இல்லை, மதுரை சே சேலத்தில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஹோட்டல் செட் பண்ணுறதுக்காக நம்ம திருச்சி, கரூர், நாமக்கல், திண்டுக்கல், நம்ம திருப்பூர் இந்த மாதிரி ஊர்களில் போய் ஹோட்டல் செட் பண்ணுறதுக்காக போயிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கன்சல்டிங்ல வந்ததான் வேலூர். வேலூர் வந்து ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் ஆறு மாத காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியே கிளம்ப வேண்டிய சூழல் வரும்போது வேலூர் எம்டி டார்லிங் ரெசிடென்சியோட நிர்வாக இயக்குனர் திரு வெங்கடசுப்பு சார் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தோட தலைவராக இருக்காங்க. அவங்க வந்து எங்களோட கன்சல்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னைய மட்டும் எங்க கன்சல்டன்ட் சொல்லி, இந்த மாதிரி இந்த பையன் கொஞ்சம் சுறுசுறுப்பா துரு துருன்னு ஒர்க் பண்றாப்ல, அவரை நாங்க இங்க பெர்மனண்டா வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நான் வந்து எல்லா ஊர்ல சுத்தி பார்த்ததுல வேலூர் மாதிரி ஒரு ஒரு லிவிங்க்கு வந்து ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னா வெள்ளூர் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா ஊர்லயும் நான் போயிருக்கிறதுனால வெள்ளூர் வந்து காம்படிட்டிவ்லி நீங்க வந்து லிவிங் காஸ்ட் ரொம்ப ரொம்ப குறைவு. இங்க இருக்கிற மக்களோட மனநிலை நல்ல மனநிலை இருக்கு, பாதுகாப்பான மாநகரம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வாழ்றதுக்கு தகுதியான ஒரு பூமின்னு அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன். அப்ப ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்துல நான் வந்து அவர் கேட்கும்போது ஒரு ஆறு மாச காலத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கேட்கிறாரு. நாங்க வந்து கான்ட்ராக்ட் முடிச்சு வெளியில போகும்போது நீ வெள்ளூர்ல இருந்துக்குங்கன்னு சொல்லி கேட்கும்போது எங்க கன்சல்டன்ட் சொன்னாரு, இந்த மாதிரி இவர்கிட்ட கண்டினியூ பண்ணினா நீ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கணும், என்னன்னு முடிவு பண்ணிக்கினாரு. அன்னைக்கு ஒரு ஸ்பார்க் வந்தது, இந்த ஊர் தான் நமக்கு சரியான ஊரா அமையும் அப்படின்னு சொல்றதுனால அப்படியே வெள்ளூர்ல இருந்துட்டேன். அந்த ஊர் தான் என்னை எந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கு.
நிச்சயமா சார். ஏன்னா உழைப்பே உயர்வு அப்படின்னா நிச்சயமா அந்த ஒரு வரிசையில உங்களுடைய பெயரும் நிச்சயமா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல கண்ணா ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய உங்களுடைய ஒரு கிளையா வந்து நிறைய வந்தது. அரசன் வந்தது, பூமி ஃபுட் கோர்ட்ஸ் வந்திருக்கு, இத்தனையும் நிறைய பிளான் அடுத்தடுத்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தூங்குறதுக்கு நேரம் இருக்கா சார்?
அதெல்லாம் கண்டிப்பா இருக்கு.
ம்
எல்லாரும் நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நேரத்தை நம்ம வகுத்து வகுத்துக்கணும். எப்படி வகுத்துக்கிறோன்றதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்
அந்த இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதை நம்ம சரியா பயன்படுத்தணும். நேரம் தான் வந்து திரும்ப நமக்கு கிடைக்காத ஒரு பொருள். அதனால நேரத்தை வந்து சரியா பயன்படுத்தணும். நான் இந்த கண்ணா உணவகத்துக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் வேலூரோட பசுமை நாயகன், பாலாறு காத்த பகலவன், இளைஞரோட எழுச்சி நாயகன், என்னுடைய குலதெய்வம்னு நான் அடிக்கடி சொல்றது உண்டு. My godfather, my inspiration, my role model doctor G V Selvam அவர்கள். அவர்கள் தான் வந்து முத முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த உணவகத்தை வாங்கும்போது முதல் நாள் ஒரு நாள் இரவு கூப்பிட்டு என்னைய இந்த உணவகத்தை எடுத்து நடத்துறியான்னு கேட்டாங்க. அந்த டைம் வந்து எனக்கு அப்படியே என் வாழ்க்கையை மாத்தி போட்ட நேரம்னா அதுதான் சொல்லுவேன்.
ரெண்டாயிரத்தி ஆறு.
ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஆறுல அதை கூப்பிட்டு சொல்லும்போது உடனடியாக இவ்வளவு ஒரு பெரிய மனிதர் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு நான் உடனே சரின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த கண்ணா உணவகம் எடுக்கப்பட்டது.
ஓ
அதை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கும்போதே என்னுடைய பணிகள்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் விஐடி பல்கலைக்கழகத்துல முத முதல்ல அந்த அரசன் கேட்டரஸ் அண்ட் கிரியேட்டர்ஸ் பேர்ல ஒரு கேண்டீன் கொடுத்தாங்க. அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சோம். அந்த கேண்டீன் நடத்திட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆஹ் பெண்கள் தங்கி படிக்கின்ற அந்த விடுதியில உணவு வழங்குறதுக்காக, ஒரு பெண்கள் விடுதியில உணவு வழங்குறதுக்காக சாய் சபரி கேட்டர்ஸ் பேர்ல ஒரு உணவகத்தை அங்க ஏற்படுத்தணும். அது வந்து மெஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்டூடெண்ட்ஸ், கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அந்த சாய் சபரின்றது என்னோட ரெண்டு பசங்களோட பேரு. சின்னவன் பேர் சாய், பெரியவன் பேர் சபரி.
ம் சூப்பர்.
அதுல வந்து நம்ம சாய் சபரி கேட்டர்ஸ் வந்து ஆரம்பிச்சோம். அது நடத்திக்கிட்டு இருக்கும்போதே வேலூர் மக்கள் வந்து என்னை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வேலூர்ல ஃபுட்டு எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, ஏன் நம்ம பெங்களூர் மாதிரி ரேட் கம்மியா இங்க ஃபுட்டு பண்ண முடியாதுன்னு கேட்கும்போது, சரி இப்ப நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம்னு நினைச்சிட்டு பெங்களூர்ல போய் ஒரு த்ரீ மந்த்ஸ் நான் அதுக்காக சர்வேக்காக போனேன். இந்த ஓகார தர்சன், தாசா திண்டி, இந்த மாதிரி உணவங்கெல்லாம் போய் இந்த அவங்க ஏன் அப்படி கொடுக்க முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்ஃப் சர்வீஸ் மோட்டிவ் அவங்க இருக்கிறதுனால, செல்ஃப் சர்வீஸ்னால அவங்க அந்த சர்வீஸ் காஸ்ட்டை குறைச்சிட்டு கம்மியாக கொடுக்குறாங்க.
ஓ ம்
அப்போ நம்ம ஒன்று வெள்ளூர்ல அப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வெள்ளூர்ல ஃபர்ஸ்ட் செல்ஃப் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ
ரெண்டாயிரத்தி பதினேழுல வேலூர் ஃபுட் ஸ்ட்ரீட்ன்ற பேர்ல நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
அது ரொம்ப ஃபாஸ்டா வந்து நல்ல குரோ ஆச்சு. ஏன்னா ஒரு டென் ருபீஸ்க்கு நம்ம காஃபி வந்து நார்மல் காஃபி மாதிரி இருக்காது. நம்ம காஃபி வந்து நமக்கு ராவா சீட்ஸ் வாங்கி கிரைண்ட் பண்ணி அந்த அரோமா போகாம அங்கேயே உருவாக்கி அந்த டிகாஷன் வந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணி பத்து ரூபாய்க்கு ஒரு ஃபண்டாஸ்டிக் காஃபி நம்ம கொடுத்தோம். அது கொடுத்ததுனால என்னாச்சுன்னா நல்ல க்ரௌடு. நீங்க அங்க சுத்தி இருக்கிற ஹோட்டல்ல எனக்கு சண்டைக்கு வந்தாங்க, அந்த மாதிரி நீ பத்து ரூபாய்க்கு ஃபில்டர் காஃபி கொடுத்தீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இருந்தாலும் நம்ம மக்களுக்கு அந்த சேவை போய் சேரணுன்றதுக்காக அதை பண்ணோம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக அது க்ரோ ஆச்சு. அந்த செல்ஃப் ரெஸ்டாரண்ட் வந்து வெள்ளூர்ல மிக வேகமாக பேசப்பட்ட ஒரு உணவகம் இந்த வேலூர் ஃபுட் ஸ்ட்ரீட். அதை ஆரம்பிச்சு முடிச்சோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் இப்போ உங்களை மாதிரி நண்பர் ஒருத்தர் டிக்டோ ஆஃபீஸ்ல இருந்து மணிவண்ணன் சொல்லிட்டு அவர் நம்ம ஹோட்டல் உணவகத்துக்கு வந்து உணவு வரும்போது என்ன பூமிநாதன் நீங்க இந்த மாதிரி லோன் வாங்குறதுக்கு வர்றதே இல்லைன்னு சொல்லி கேட்டாரு. கேட்ட உடனே நான் வந்து கேட்டேன்னா ரெண்டு கோடி மூணு கோடி லோன் வேணும் சார், எப்படி சார் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு ரெண்டு கோடி தானே தாராளமா நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு.
ம்
நம்ம போய் பார்த்தோம்னா நான் ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு இடம் வந்து ஹைவேல வாங்கி வச்சிருந்தேன். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு, நான் ஒரு சொந்தமா ஹோட்டல் கட்டினேன், எல்லாமே வாடகை பில்டிங் தான் நம்ம வச்சிருக்கிறோம், சொந்தமா பில்டிங் கட்டுன்னு சொன்னோன்னே எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி கொடுங்கன்னாரு. யூஸ்ஃபுல்லா ப்ராஜெக்ட்ஸ் எல்லாருமே வெளியில போய் கொடுத்து ஒரு ஆடிட்டர் வச்சு அப்படிதான் ரெடி பண்ணுவாங்க. நான் அந்த ப்ராஜெக்ட் நானே ஓனா ரெடி பண்ணேன். எனக்கு அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். நானே அந்த ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி இந்த மாதிரி இவ்வளோ ரூம்ஸ் பண்ண போறேன், இவ்வளோ ரெஸ்டாரண்ட் பண்ண போறேன், இதுல இவ்வளோ கவர்ஸ் இருக்கும், இந்த த்ரீ இயர்ஸ் அதோட க்ரோத் இந்த மாதிரி இருக்கும், நியர்பை ஏர்போர்ட் இருக்கிறதுனால அதோட க்ரோத் வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி கொடுத்தோன்னா அந்த ரிப்போர்ட் பார்த்தோன்னா அவர் பயங்கர இம்ப்ரெசிவா இருந்துட்டு இமீடியட்டா இந்தியன் பேங்க் வந்து சஜஸ்ட் பண்ணி ஒரு லோன் கொடுக்க சொன்னாரு. Two point five crore loan கொடுத்தாங்க. நான் ஓனா ஒரு ஹோட்டல் கட்டினேன். அதுதான் சாய் சபரி ரெஸ்டாரண்ட்ன்ற பேர்ல சென்னை பெங்களூர் ஹைவேல ஸ்பிரிங் டே ஸ்கூல் பக்கத்துல ஒரு உணவகம் திறந்திருக்கிறேன். அது வந்து ஏசி நான் ஏசி ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஒரு பதினஞ்சு ரூம் இருக்கு. அது இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. அந்த உணவகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபுட் கோர்ட் மாதிரி கான்செப்ட் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நான் ஏதாவது ஒன்று இனோவேட்டிவ் இனோவேட்டிவா பண்ணணும்னு நினைப்பேன்.
கண்டிப்பா.
ஏன்னா மற்றவங்க பண்றதை நம்ம காப்பி அடிச்சா அது நல்லா இருக்காது, ஒரு டிஃப்ரெண்டா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன்.
ம்
அதனால ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் பிரியாணி வந்து நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ,
ஜனவரியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல கோவிட் பீரியட் முடிஞ்சோன்னா காலையில பிரேக்ஃபாஸ்டே பிரியாணி தான்.
காலையில பிரேக்ஃபாஸ்ட்டே பிரியாணி தான். ஓ
காலை எட்டு மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் கண்டினியூஸா பிரியாணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூமிஸ் பெஸ்ட் பிரியாணின்னு ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு சின்ன அவுட்லெட்ல ஆரம்பிச்சோம்.
ம் ஆமா,
அது காலையிலேயே உங்களுக்கு பிரியாணி வந்து கிடைக்கும். அது எவ்ரி ஒன் ஹவர் வந்து நம்ம பிரியாணியை திரும்ப ரீப்ரிப்பேர் பண்ணிட்டே இருந்தோம். ப்ரிப்பேர் பண்ணி பண்ணி கொடுக்குற மாதிரி இன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு.
இப்போ இருக்குல்ல, இப்போ இப்போ இருக்கு.
அதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய ஆன் the way crowd வந்து சென்னை பெங்களூர் போறவங்க வந்து அதை வந்து யூட்டிலைஸ் பண்றாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப சமீபமா ஒரு டபுள் ரோட்ல சத்வாச்சாரியில உங்க பிரான்ச்சே இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது சமீபமா ஆரம்பிச்சதான் அந்த பூமிஸ் ஃபுட் கோர்ட்னு சொல்லிட்டு அதுல எல்லா அவுட்லெட்டுமே இருக்கு.
ம்
இப்போ நீங்க வந்து ஹாட் லாட்ச்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிருக்கோம். அதுல வந்து பார்பிக்யூ சிக்கன் இருக்கு, கிரில் சிக்கன் இருக்கு, சவர்மா இருக்கு, நார்மலா டிசி பேக்கரின்னு சொல்லிட்டு அதுல பேக்கரி ஐட்டம் இருக்கு, ஜூஸ் ஐட்டம் இருக்கு, மித்ரா கஃபேன்னு சொல்லி கஃபே ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆ ஓ
அதுல காஃபி டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே. இப்போ ஆல் டைப் ஆஃப் ஃபுட் வந்து ஒரு கோர்ட்ல இருக்கணும். ஒரு நீங்க ஒரு ஃபுட் கோர்ட் போனா எப்படி இருக்குமோ அந்த கான்செப்ட் அப்படியே நம்ம அதுல பண்ணிருக்கிறோம்.
ஓ
பூமிஸ் ஃபுட் கோர்ட் வந்து அது இப்போ சக்சஸ்ஃபுல்லா ரீசெண்டா பண்ணி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
சூப்பர்ண்ணா. ஏன்னா இத்தனையும் பண்ணிட்டு சக்சஸ்ஃபுல்லா ரன்னிங் போயிட்டு இருந்தா கூட ஸ்டாஃப்னு ஒரு பக்கம் இருக்கு. நீங்க எங்க ஒர்க் போனா கூட ஸோ இங்க இருக்கக்கூடிய அந்த ஃபுட்டு எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸோ வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கணும். யாரும் உள்ள வந்துட்டு ஸோ இது நல்லா இல்லைன்னு சொல்லிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் நீங்க பார்த்து பார்த்து பண்றீங்களா சார்?
ஆமா
ஸோ எப்படி இந்த ஸ்டாஃப் எல்லாம் எப்படி நீங்க பண்றீங்க, ஹேண்டில் பண்றீங்க அப்படின்றத ஒரு
ஆமா இல்ல ஸ்டாஃபோட ஒத்துழைப்பு இல்லைன்னா என்னால் இவ்வளவு வேகமாக வளர்ந்துருக்கவே முடியாது.
நிச்சயம்.
ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து பணியாளர்கள் தான். நீங்கள் இந்த டீம் எப்படி செட் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் அது வந்து க்ரோத்தே இருக்கும்.
ம். சூப்பர்.
ஸோ நாங்கள் எவ்ரி மந்த் ஒன்ஸ் வந்து ஒரு மீட்டிங் போடுவோம். அந்த மோட்டிவேஷன் ஸ்பீக் மாதிரி நான் நார்மலாக வந்து வெளியில காலேஜஸ்லாம் போனது உண்டு.
ம்.
என்னோட ஸ்டாஃப் வந்து ஒவ்வொரு மாதம் வர்ற வாடிக்கையாளர் தான் நமக்கு தெய்வம், அவங்க வந்தால் தான் நம்மளால சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்வால்மெண்ட் அவங்கள வந்து உள்ள இன்வால்வ் பண்றதுக்கு அவங்களை எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணால் சரியா வருவாங்கன்ற மாதிரி எவ்ரி மந்த் நான் வந்து மீட்டிங் போடுவேன். இந்த மீட்டிங் அப்போ வந்து எல்லா மேனேஜர்ஸ் கூப்பிடுவோம், அது மாதிரி சூப்பர்வைசர்ஸ் கூப்பிடுவோம், ஸ்டாஃப்ஸ் ஒரு நாள் ஃபுல் ஸ்டாஃப்ஸையும் கூப்பிடுவோம். கூப்பிட்டு அவங்க மோட்டிவேட் பண்ணுவோம், நீங்க எப்படி கவனிக்கணுன்றத. அது மாதிரி நம்ம ப்ராஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். மந்த் ஆன் மந்த் வந்து இருக்கிற ரிப்போர்ட்லாம் வந்து என்ன பேட் கமெண்ட்ஸ் இருக்கு, என்ன குட் கமெண்ட்ஸ் இருக்கு, என்ன எந்த ஏரியா நம்ம வந்து நம்ம இன்னும் ஹைலைட் பண்ணணும் அப்படின்றத வந்து எவ்ரி மந்த் வந்து உட்காந்து ரிவ்யூ மீட்டிங் ஒரு ரிவ்யூ மீட்டிங் வச்சு மேனேஜர்ஸோட பேசுவோம். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் வந்து ஈஸியாக சரி சார்ட் அவுட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவோம். இங்கே எங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்ணா ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவங்க கிட்டத்தட்ட காலங்காலமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சது வந்து கிட்டத்தட்ட நைன்டீன் செவன்டி ஒன்ல ஆரம்பிச்ச ரெஸ்டாரண்ட்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு பத்து ஓனர் மாறிப்பாங்க. இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறேன். டாக்டர் ஜி வி செல்வம் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, அந்த பாரம்பரியம் இங்க வந்து மாறவே கூடாது, அந்த தொன்மை மாறாம அந்த ஒரு சுவை மாறாம வர வாடிக்கையாளர் வந்து சரியா கவனிச்சு அனுப்பணும் அப்படின்றதான் எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்.
ம்.
அதுபடி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கோம். இங்க வர்றவங்களை பொறுத்து பாத்தீங்கன்னா ஒரு உணவகத்துக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. ஒரு வீட்டுல போயிட்டு வந்த மாதிரி சொந்தக்காரங்களை கவனிக்கிற மாதிரி தான் நம்ம பசங்க கவனிப்பாங்க.
ஆமா.
வரும்போதே நம்ம பேசுறது வந்து இட்லி தோசை பொங்கல் பூரி இருக்குன்னு சொல்றதுக்கு பதிலாக வீட்டுல அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, ஏன்னா ரொம்ப நாளாச்சு நீங்க வரதே இல்லை, பசங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிதான் எங்க ஸ்டாஃப் கேட்பாங்க.
ம். ஓ,
அந்த மாதிரி ஒரு பர்சனலைஸ்ட் அட்டாச், அந்த அந்த பர்சனல் டச் வந்துச்சுன்னா ஜென்ரலா வந்து எல்லாரோட ஆட்டிடியூடுமே வேற மாதிரி மாறிடும்.
சூப்பர்
எங்க எங்க ஸ்டாஃப் வந்து அந்த மாதிரி இருப்பாங்க.
சூப்பர்.
உங்கள்ட்ட சொந்தமா பழகுற மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி தான் எங்க ஆளுங்க பழகுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பழகி வச்சுக்கிறோம்.
கண்டிப்பா நான் நீங்களும் அன்பானவர் தானே. இப்போ நெக்ஸ்ட் என்ன கேட்க போறேன்னா, என்னதான் பிசினஸ் ஒரு பக்கம் இருந்தா கூட, நீங்க பிஸி ஷெட்யூல் இருந்தாலும் கூட உங்களோட பர்சனல் டேலண்ட் எங்களுக்கு தெரியும். நீங்க நல்லா பாட்டு பாடுவீங்க, நல்லா ஆக்ட் பண்ணுவீங்க, சிறந்த பேச்சாளர். சோ இதெல்லாம் எப்படி சார் நீங்க அதுக்கான நேரங்கள் நீங்க எப்படி ஒதுக்குவீங்க?
நீங்க சொன்னீங்கல்ல இந்த டைம் கிடைக்கல டைம் கிடைக்கலன்னு, இதை வந்து எப்பயாவது ஒரு இல்லை யூட்டிலைஸ் பண்ணி ஆகணும்.
ம்.
இப்போ யூஸ்வலா வந்து பிசினஸ்ல வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
ம்.
ஜென்ரலா வந்து நம்ம ரெகுலரா காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுக்கிறோம், இன் பிட்வீன்ல எல்லாரையும் மீட் பண்றோம். அப்ப இந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஏதாவது ஒரு வழியில நம்ம போக்கணும்னா நம்மளோட பர்சனல் ஆட்டிடியூட மாத்திக்கணும். அப்ப மாத்துறதுக்கு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் வேணும்.
ஆமா.
ஏன் ஸ்கூல்ல இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வைக்கிறாங்கன்னா, ஒரே மாதிரி படிச்சுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பசங்களுக்கு வந்து மைண்ட் செட் ஒரு மாதிரி போயிடும். ஏன்னா எப்ப பார்த்தாலும் படிக்க சொல்றாங்க. அதுக்காக தான் பிடி பீரியட் இருக்கு, அதுக்காக தான் வந்து இந்த கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்றாங்க. அப்ப நமக்குள்ள இருக்க திறமை ஏதாவது ஒரு வழியில வெளி கொண்டு வரணும்னா நம்ம அதுக்கு சரியான தருணத்தை தேடணும். அப்ப நான் வந்து வழக்கமா என்னன்னா, வழக்கமா யூடியூப்ல ஃபேஸ்புக்ல பாக்குற விஷயங்கள் தான். ஒரு ஒருத்தர் பட்டிமன்றம் பேசும்போதெல்லாம் இது வந்து நம்ம நம்மளும் ஏன் பேசக்கூடாது நம்மளும் ஏன் பேசக்கூடாதுன்னு ஒண்ணு நான் செல்ஃபா மோட்டிவேட் பண்ணிக்கிறேன் என்னையே.
ம்.
அப்ப நம்மளும் பேசி பார்ப்போம் பேசி பார்ப்போம். நான் வந்து பிளஸ் டூ படிக்கிற வரைக்கும்லாம் வந்து ஸ்கூல் மேடைகள்லாம் ஏறினதே கிடையாது. அதுக்கப்புறம் நானே செல்ஃபா டெவலப் பண்ணிக்கிட்டு தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பட்டிமன்ற மேடைகள் நான் ஏறி பேசியிருக்கிறேன். நிறைய டிவி ஷோஸ் பண்ணியிருக்கிறேன். கலைஞர் டிவியில நீயா நானா பண்ணியிருக்கிறேன், கலைஞர் டிவியில நல்லா பேசுங்க நல்லதே பேசுங்க பண்ணியிருக்கேன். நீயா நானா விஜய் டிவியில பங்கு பெற்று ரெண்டு முறை பங்கு பெற்றிருக்கேன். ஒரு முறை வந்து இரண்டாவது பரிசு வென்றிருக்கிறேன்.
ம்.
ராஜ் டிவி அகடம் புகடம்ல கலந்துட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி எல்லா டிவி ஷோஸ்லையும் மேக்ஸிமம் நான் போவேன். பெரிய ப்ரோக்ராம் ஏதாவது இருந்ததுன்னா அவங்கள்ட்ட நான் வாலண்டியர் சொல்லி வச்சிருப்பேன். யூஸ்வலாக அதை ஐயா மோகன சுந்தரம், திண்டுக்கல் லியோனி, சாலமன் பாப்பை ஐயா அவங்களோட எல்லாம் வந்து தொடர்பு இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுனால எந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்குவேன். என்னோட இந்த மற்ற ஆட்டிடியூட்ல இருக்கும்போது நம்ம பாட்டு பாடுறது வந்து எனக்கு கானா பாட்டு உங்களோட கூட ஒரு மேடையில் நான் பாடிருக்கிறேன்.
ஆமா
அந்த மாதிரி கானா பாட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி வாய்ஸ் இருக்கிறதுனால நமக்கும் அந்த கிராமத்து மண் வாசனையோட அந்த வாய்ஸ் இருக்கிறதுனால நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை வந்து அடிஷனலா ஒரு ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னா நம்மளை தனித்துவப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பே வந்து நமக்கு கிடைக்கிற அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் தான்.
ஆமா,
ஸோ ஒரு பெரிய கிரௌடில் நம்மளை தனியாக காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக பண்ணணும். நார்மலாக பண்ற எல்லாரும் பண்ற விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா நீங்க வெளியே தெரிய மாட்டீங்க. அப்ப அந்த கூட்டத்துல ஒருவனா நம்ம காட்டணும்னு நினைச்சோம்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம மனசுக்குள்ள உருவாகிட்டே இருக்கணும். அது எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு வழியில நம்ம வந்து போகணும்னு சொல்லிட்டு. நான் ஜென்ரலா மைண்ட் செட்ல எப்படி இருப்பேன்னா, ஒரு மேடைக்கு சீஃப் கெஸ்டா நிறைய பேரை பார்க்குறோம், அந்த மேடைக்கு அந்த அந்த இடத்துக்கு நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கோம்னா அடுத்த முறை அந்த மேடையில் நம்ம சீஃப் கெஸ்டா இருக்கணும்னு நினைப்பேன். அப்படிதான் நான் ஒர்க் பண்ணுவேன்.
சூப்பர்.
என்னோட என்னை வந்து என்னன்னு பண்ணிக்கிறது வந்து அப்படிதான் பண்ணிப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க, எக்கச்சக்கமான விருதுகள், நற்பணிகள் ஒரு பக்கம்.
ம்
யாராச்சும் வந்து உங்களை உங்களை நாடி வந்தாலும் ஸோ என்னுடைய ஒரு பங்களிப்பு அங்க இருக்கும் அப்படின்ற வகையில வந்து ஆஹ் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு அப்படின்ற பாணியில நிறைய பேருக்கு உணவளிக்கிறீங்க. ஸோ அதை பத்தி ரெண்டு மூணு வார்த்தைகளை சொல்லுங்க சார்.
அதாவது இந்த கோவிட் பீரியட் தான் நம்மளை வந்து நிறைய கத்துக் கொடுத்துன்னு சொல்லலாம். அந்த கொரோனா வந்து நிறைய பேருக்கு பாதிப்பு உருவாக்குனா கூட மனுஷனுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கத்துக் கொடுத்து போயிருக்கு. ஏன்னா இயற்கையோட சேர்ந்துதான் நீ வாழணும், மனுஷனை மனுஷன் சார்ந்துதான் வாழணும் அப்படின்றத அந்த கொரோனா வந்து எல்லாருக்குமே கத்துக் கொடுத்துருக்கு.
ம்
அந்த கொரோனா என்ற கொடிய நோய் கோரதாண்டம் ஆடி நம்மளை எல்லாம் ஸ்தம்பிக்க வச்சிருந்தா கூட அன்னைக்கு இருக்கிற சூழல்ல எல்லா மனுஷனுமே அடுத்த மனுஷன் நல்லா இருக்கணும்னு நினைச்சதே அந்த காலகட்டம் தான்.
கண்டிப்பா
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தெருவுலையும் வந்து நம்ம வீட்டுல இந்த தெருவுல கேட் போட்டுருவானா, நம்ம வீட்டு முன்னாடி கேட் போட்டுருவானான்னு பயந்துகிட்டு இங்க நம்ம வீட்டுல இருக்க நல்லா இருக்கணும், மேலே வீட்டுல இருக்க நல்லா இருக்கணும், தெருவுல இருக்க நல்லா இருக்கணும் வேண்ட வச்சது வந்து அந்த கொரோனா காலம் தான்.
கண்டிப்பா
அப்ப மனுஷனை மனுஷன் சார்ந்ததான் வாழ முடியும். பணம் வந்து ஒரு பொரு பொருட்டே கிடையாது, எல்லாருமே பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லி கொடுக்கும்போது அப்ப நம்மளால முடிஞ்ச உதவிகளை, ஏன்னா நீங்க வந்து என்னதான் சம்பாரிச்சுட்டு போனா கூட சமுதாயத்துல என்ன எடுக்கிறியோ அதுல ஒரு பகுதியை வந்து சமுதாயத்தை திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க பண்ற தானமும் தர்மமும் புண்ணியம் தான் உங்களை காப்பாத்தும். இறைவன் வந்து எந்த வழியில இறைவனை பாருங்க, இறைவன் என்ன சொல்றான்னா, நீ கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்து கொடுக்குற காசு தான் ஒர்த்து, நீ சுண்டியில போடுற காசு வந்து யாருக்கும் போய் சேர போறது இல்லை.
கண்டிப்பா. ஆமா,
உண்டியல்ல இருக்கிற காசு மேற்தட்டு மக்கள், அதிகமான பொருளாதார வளர்ச்சி உள்ள மக்கள் தான் பயன்படுத்துறாங்க. வெளியில வந்து ஒரு ஏழைக்கு நீ சாப்பாடு வாங்கி, அதுக்கு தான் பணம் கொடுக்குற. இப்போ இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுக்கறத குறைச்சிட்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்றாங்க. நம்ம நிறைய சமூக பணிகள் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணம் இன்ஸ்பிரேஷன் வந்து ஐயா ஜி வி செல்வம் சார் தான். அவங்க வந்து நம்ம எல்லாம் மனுஷனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிற காலகட்டத்துல திருவோரத்தில் இருக்கிற நாய்களுக்கு, அந்த வாயிலா ஜீவன்களுக்கு வந்து உணவளிச்சு அவர் அந்த ஒரு மாற்றத்தை உருவாக்குனாரு. அவரோட இன்ஸ்பிரேஷன் தான் எங்களை வந்து மனுஷனுக்காக நீங்க உதவி செய்ய அப்படின்னு சொல்ல வச்சுச்சு. நிறைய பணிகளை நம்ம இப்ப செஞ்சுட்டு இருக்கிறோம். அவர் மூலமா அவரோட பிறந்தநாள் விழாவில கூட பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் சொல்றதே வந்து நீங்க மேடை போட்டு பேசுறதை நிறுத்திட்டு எல்லாருக்கும் சமூக பணி செய்யுங்கன்னு சொன்னாரு. அதை நம்ம நிறைய செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சூப்பர். கண்டிப்பாங்க சார். சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, நிறைய பேருக்கு நிறைய உழைக்கிறாங்க, உழைத்தால் முன்னேற முடியும், உழைப்பே உயர்வு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் அந்த உழைப்பை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதே லெவல்ல தான் இருப்பாங்க. ஸோ நாங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா கூட நிறைய பேர் இந்த ரெஸ்டாரண்ட் வைப்பாங்க, திடீர்னு பார்த்தா அந்த ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கான ஒரு சரியான ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ஃபீல்டுல நம்ம எப்படி இருந்தா வாழ்க்கையில முன்னேற முடியும், நம்மளுடைய உழைப்பு எந்த மாதிரி போடணும் அப்படின்றத.
நீங்க எந்த தொழிலா இருந்தாலும் ஒரு ஆய்வுன்றது மிக முக்கியமான ஒரு பணி. அதுல நீங்க எவ்வளவு பெரிய வளர்ந்த நிறுவனங்களோட போய் பாருங்க, அந்த வளர்ந்த நிறுவனங்கள் இன்னொரு இடத்துல ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சர்வேன்னு ஒரு விஷயத்த பண்ணுவாங்க.
ம்.
அதாவது இந்த இடத்துல போய் பிசினஸ் பண்ணோம்னா நம்ம ஃபியூச்சர் எப்படி இருக்குன்ற சர்வே வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு. அதனால நிறைய பேர் என்னன்னா தெரிஞ்ச தொழிலை விட்டவனு கேட்டான், தெரியாத தொழிலை கெட்ட தொட்டவனு கெட்டான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு கூட்டமா ஒரு இடத்துல இருக்குன்னா இந்த கூட்டம் வந்து நம்ம நம்ம ஆரம்பிச்சாலும் வந்துரும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வருது.
ஆமா,
அப்படி இல்ல, அந்த கூட்டம் வர்றதுக்கு அவனோட உழைப்பு எவ்வளவு நாள் இருக்குன்றது யாருமே யோசிக்கிறது இல்லை. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப என் கூட என் ஊர்ல இருந்து வந்தவன் நினைக்கிறான், இந்த ஆளு நம்ம கூட தானே மஞ்சள் பைத்திட்டு வந்தாரு, இன்னைக்கு அவர் நாலு ஹோட்டல் அஞ்சு ஹோட்டல் வச்சிருக்காரு, அவர் கார்ல வர்றாரு அப்படின்ற மைண்ட் செட் இருக்கே தவிர அதுக்காக அவரோட உழைப்பு என்ன, தியாகம் என்ன, எவ்வளவு நாள் அவர் கஷ்டப்பட்டிருப்பாருன்ற ஒரு தாட் ப்ராசஸ் அவங்களுக்கு இருக்காது. உழைக்கிறது, உழைப்பை வந்து நீங்க வந்து எதிர்பார்க்காம உழைச்சிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயம் ஒரு நாள் பலன் கிடைக்கும். எல்லா மனுஷனும் இறைவன் படைக்கும் போது அவனுக்குன்னு ஒரு தனித்திறமையை கொடுத்து தான் இறைவன் படைச்சிருக்கான். யாருக்குமே திறமை இல்லாத ஒரு மனிதன் வந்து இந்த உலகத்துல அவன் படைக்கவே இல்லை.
கண்டிப்பா
அது மாதிரி கஷ்டத்தை கொடுக்கும்போது கூட உங்களால் தாங்க முடியிற அளவு கஷ்டத்தை தான் கொடுப்பான் இறைவன். அந்த அவன் தாங்க முடியாதுன்னு நினைச்சா அவனே எடுத்துருவான் அந்த கஷ்டத்தை.
கண்டிப்பா.
ஸோ அதனால கஷ்டப்பட்டு உழைச்சிங்க, இஷ்டப்பட்டு உழைக்கணும். கஷ்டப்பட்டு உழைக்கிறது வந்து எல்லாரும் பண்ண முடியும், இஷ்டப்பட்டு உழைக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த இஷ்டப்பட்டு உழைக்காதவன் தான் சீக்கிரமா தோத்துடுறான்.
ஓ,
அது போக நீங்க ஒரு எந்த தொழில இறங்கினாலும் தொழில இறங்குறதுக்கு முன்னாடி உங்களால எவ்வளவு யோசிக்க முடியுமோ யோசிச்சிடணும். ஆனா ஒன்ஸ் நீங்க இறங்கிட்டீங்கன்னா யோசிக்கவே கூடாது, அதை வந்து ஃபுல் ஃபோர்ஸ்டா பண்ணிடணும்.
சூப்பர்.
அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ராணுவ படையில இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெரிய ராணுவ படை ஒரு சின்ன ராணுவ படையை வந்து போர் போர்க்களத்தை தோக்கடிக்கணும்னா அந்த பெரிய ராணுவ படைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு ஐம்பது பேர் தான் நம்ம தோக்கடிக்கணும்னா அந்த ஐம்பது பேருக்கு ஐநூறு பேர் தோக்கடிக்கணுன்ற வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆமா. ம்.
அப்ப அந்த ஐம்பது பேரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, அந்த ஐநூறு பேரை பண்ணணும்னா நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, நம்மளால எவ்வளவு ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ண முடியுமோ அப்படி பண்ணணும். அப்போ இந்த சின்ன ராணுவ படை வந்து அந்த ஐநூறு பேர் ராணுவ படையை வந்து அடிச்சு உடைக்கணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய நெஞ்சுரம் இருக்கணும். அப்ப சுத்தி நமக்கு வேற என்னமே இல்ல லைஃப், ஒண்ணு நம்ம சாகணும் இல்ல அவனை காலி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஈஸியா ஜெயிச்சிருவாங்க. அந்த மைண்ட் செட் உழைக்கும் போது நீங்க வந்து ஒரு தொழில் தொடங்கும் போது அந்த மைண்ட் செட் இருக்கணும். ஒரு ராணுவ வீரனா இருந்து சுத்தி இருக்கிற எதிரியை எப்படி தாக்கணும்னு நினைக்கிறேன், அது மாதிரி உன் தொழில நீ இறங்கிட்டேன்னா எத்தனையோ எதிரிகள் வருவாங்க, நிறைய வழியில வருவாங்க. அந்த அந்த எதிரிகள் எல்லாம் உடச்சு நீ வெளியே வரணும்னா உன் மனசு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஃபர்ஸ்ட் யாராவது ஒருத்தர் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான்.
சூப்பர்.
நீங்க வந்து ஆரம்பிக்கும் போது சொல்ற அதே ஆள் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லுவான்னா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிசினஸ் நீ ஆரம்பிக்கிறது, இந்த இடம் ரொம்ப சூப்பரா வரும்னு சொல்றான்.
ம். ஆமா
அதே ஆளு நீ கொஞ்சம் தோத்துட்டேன்னா திரும்ப வந்து நான் அன்னைக்கே உன்னை சொல்லணும்னு நினைச்சேன், ஏதாவது தப்பா நினைச்சு சொல்லல. அப்ப இதுதான் மனுஷனோட இயல்பு அது.
ஆமா.
அதனால எதை பத்தி யோசிக்க கூடாது. உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெச் என்னால இவ்வளவுதான் முடியுன்ற அளவுக்கு உழைச்சிட்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து நம்மளோட என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய அட்வைஸ் என்னன்னா, நம்ம ஆயுள் காலம் என்னைக்கு முடியுதுன்னா, நீ முயற்சின்ற ஒரு வார்த்தை என்னைக்கு விடுறீங்களோ அன்னைக்கு முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
ம்.
முயற்சின்றதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது வரைக்கும் உங்க ஆயுள் காலம் இருக்கும். முயற்சி என்னைக்கு கை விடுறீங்க அன்னைக்கு ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நீ சும்மா நடைபெறாம வாழ்றீங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பா. நீங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அடித்தளத்துல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு லெவல்ல நின்று இருக்கீங்க. இதுக்கான உழைப்பு உங்களுதா இருந்தா கூட உங்க பேக்ரவுண்ட்ல இருந்து அம்மா அப்பா சப்போர்ட்ன்றது பெரிய விஷயம் இல்லை சார். ஏன்னா அவங்க தான் அம்மா இந்த மாதிரி வரணும், நீ உங்களோட கஷ்டத்தை பார்த்து நிறைய முறை கண் கலங்கிருக்கலாம்.
நீ வரணும், ஒரு நல்ல லெவலுக்கு வரணும்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அம்மா அப்பாவை பத்தி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ரெண்டு வார்த்தை சொல்லுங்க சார்.
அம்மா அப்பா தான் உலகம். அது அம்மா அப்பா இல்லைன்னா எதுவுமே இல்லை.
நிச்சயமா.
ஏன்னா நம்ம வந்து இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது அவங்க தான்.
ம்
கடைசி வரைக்கும் நான்லாம் அதிகமான மேடைகள்ல சொல்ற வார்த்தைகள் உண்டு.
ம்
அம்மா அப்பாவை கூட வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க கடைசி வரைக்கும் வச்சிருங்க, அது ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கிறதே இல்லை.
கண்டிப்பா.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அம்மா அப்பாவை பாத்துக்கணும். ஏன்னா அம்மா நம்மள நம்மளோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாத ஒரு இனம்னா அது நம்ம பெற்றோர்கள் தான்.
சூப்பர்.
மற்ற எல்லாம் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட பொறாமப்படுவான், அண்ணன் இப்படி பெரிய ஆளாயிட்டான், தம்பி இப்படி பெரிய ஆளாயிட்டான்னு சொல்லி பொறாமப்படுவாங்க. பெற்றோர்கள் மட்டும்தான் அந்த வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய ஆளுமை வந்து நம்மளோட பெற்றோர்கள் இருக்கு. அவங்கள கடைசி வரைக்கும் கடவுளா நினைச்சேன்னா கண்ணுக்கு தெரியாத கடவுளை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். நம்ம முன்னாடி தான் அந்த ரெண்டு கடவுள் இருக்காங்கன்றது யாரும் யோசிக்கிறது இல்லை.
ஆமா. கண்டிப்பா.
நிச்சயமா நமக்கு வந்து உறுதுணையா இருக்கிறது அந்த அம்மாவும் அப்பாவும் தான். அதை வந்து என்னைக்கு நம்ம மறக்கவே கூடாது. என் வாழ்க்கையில நான் இவ்வளவு பெரிய உயரத்தை அடைச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னுடைய மனைவி. அது நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும்.
ம்.
நிறைய நிகழ்ச்சியில சொல்லியிருக்கேன். அந்த மகராசி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு முகராசி வந்ததுன்னு.
ஓ.
ஏன்னா நான் வந்து ஒரு முடிவெடுக்க போகும்போது இந்த மாதிரி சூழல் வருது, டாக்டர் ஜி வி செல்வம் ஐயா கூப்பிட்டு எனக்கு ஒரு பிசினஸ் கொடுக்குறாங்க. அம்மா வந்து பயந்தாங்க, நீங்க வந்து வெளி வெளியூர்ல இருக்கிற, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ, எப்படி நீ அதை ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லி பயப்படும் போது அடுத்த நிமிஷம் தாய்க்கு அப்புறம் தாரம் தானே, ஆஹ் என் மனைவிட்ட போய் சொல்றேன் இந்த மாதிரி ஒரு சூழல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு, நீங்க முடியும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தைரியமா இறங்கிருங்க, அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த தைரியத்தை வரவழைச்சு கொடுத்தது அவ தான்.
ம். தாரம்.
எனக்கு இன்னைக்கும் தைரியம், தன்னம்பிக்கை, தனி மனித ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தது என்னோட மனைவி தான். அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இவ்வளவு எவ்வளோ நேரத்துல நான் நிறைய ஸ்ட்ரகிள் ஆயிருக்கேன். அந்த ஸ்ட்ரகிள் ஆன டைம்ல உன்னால முடியும் முடியும் முடியும்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணதோட என்னோட மனைவி தான். இன்னைக்கு அவங்க என்ன எனக்கு வந்து இவ்வளவு தூரம் என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறது, சப்போர்ட் பண்றது, அது போக என்னோட தொழில் உங்களுக்கு தெரியும், காலையில விடிஞ்சா போய் அடைஞ்சாதான் படுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல என் ரெண்டு பசங்களை இடையில என் மனைவி கேள்வி கிண்டல் பண்றது கூட உண்டு, உங்க பசங்க என்ன படிக்கிறாங்களா தெரியுமா அப்படின்னு சொல்லி.
ம்.
நான் பசங்க ரெண்டு பேரையும் வந்து இன்னைக்கு அவ்வளவு தூரம் வளர்த்து, என் பையன் பெரியவன் இப்போ பிகாம் தேர்ட் இயர் வந்து விஐடி பல்கலைக்கழகத்தை படிக்கிறான், சின்னவன் இப்போ சிஸ்டி ஸ்கூல்ல பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிறான். ஸோ அவங்களோட படிப்பு எல்லாத்தையும் பார்த்து, வீட்டில் உள்ள உள்ள எல்லா பணிகளையும் பார்த்து, அது மாதிரி வீட்டில் இருக்க சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டது வந்து என்னோட மனைவி தான். அதனால இந்த நேரத்துல அவங்களுக்கு நான் நிச்சயமா நன்றி தெரிவிச்சுக்கணும். அவ இல்லாம இல்லை.
சூப்பர் சார். இவ்வளவு நேரமா அந்த சிறப்பான நிகழ்ச்சியில ஸோ கண்ணா வெஜ் ரெஸ்டாரண்டோட மேனேஜிங் டைரக்டர் திரு பூமிநாதன் சார் அவர்கிட்ட அவருடைய நிறைய அனுபவங்களை, உழைப்பே உயர்வு அப்படின்றத, எதை ஆரம்பிச்சாலும் அங்க ஒரு உழைப்பு, அந்த ஒரு பேஸ் பண்ணி தான் நிறைய விஷயங்களை பார்த்தோம். இது நிறைய பேருக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும், ஒரு மோட்டிவேஷனலாவே நிறைய பேருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்து வாய்ப்புகள் கொட்டி கிடக்குதுங்க. அதை எடுத்து பயன்படுத்துற ஆட்கள் நிறைய இருக்கு. என்னோட லைஃப் ஸ்டைல்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய ஸ்டோரி உண்டு. என்னால குறைவா சொல்ல முடிஞ்சதுனால சொல்றேன். என்னோட ஆரம்ப கட்ட காலம் வந்து ரொம்ப மோசமா வலிமை, ரொம்ப மோசமான ஒரு சூழல் இருந்தது. அன்னைக்கு வந்து அதாவது ஒரு லைஃப் எல்லாருக்குமே அந்த சர்க்கிள் இருக்கும், அந்த சர்க்கிள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நான் ரூம் பாய ஆரம்பிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட வேலூர் மாவட்டத்தில் ஒரு ஏழு உணவகங்கள் நடத்திட்டு இருக்கேன். இருநூத்தி ஐம்பத்தாறு பணியாளர்கள் என்கிட்ட பணிபுரிகிறாங்க. அத்தனை பேரோட குடும்பத்துக்கு ஒரு ஏதோ ஒரு சின்ன சப்போர்ட்ல நான் இருக்கிறேன். அதனால வந்து யாரும் வந்து நம்ம ரொம்ப குறைவா இருக்கோம்ன்ற எண்ணத்தை வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை உங்களுக்குள்ள உருவாக்கிக்காதீங்க. வேலூர் வந்து மிக சிறந்த ஒரு மாநகரம், வாழ்வதற்கு சரியான ஒரு மாவட்டம். இந்த ஊர்ல பிறந்ததுக்கு நம்மளாம் புண்ணியம் பண்ணிருக்கணும்னு நீங்க நினைச்சுங்க. எங்களையே வெளியூர்ல இருந்து வந்த எங்களையே வாழ வச்சிருக்க இந்த ஊரு, இந்த இருக்கிற மக்களை வந்து கைவிடாது. அதனால இந்த வேலூருக்கு நிறைய பெருமைகள் உண்டு. அதை பத்தி பேசணும்னா வேலூர் ராயல் வேலூர்ல தியாகவே நிறைய பேசியிருக்காரு.
ஆமா.
அந்த மாதிரி பெருமைகள் நிறைய உண்டு. இந்த மண்ணு நம்ம கிடைச்சது நம்ம செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம். அதனால இங்க வாழ்ற எல்லா மக்களுக்கும் இந்த ராயல் வேலூர் டீமுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.